வணக்கம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன், பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல இந்த செய்தி கேட்ட பிறகு நீங்களும் பெரும் மகிழ்ச்சி அடைவீர்கள். சிரிப்பு உண்டாகும், சிந்திக்க சொல்லும், மனம் வருத்தம் உண்டாகும், மனம் வருத்தம் உண்டாகும். அப்படிப்பட்ட அருமையான செய்தி தான் இன்றைய செய்தி. கவனமா பாருங்க. யார் இயேசுவின் உண்மையான உறவினர்? யார் இயேசுவின் உண்மையான சொந்தம்? சொந்தம் உறவு எல்லாமே ஒன்றுதான். இப்ப யார் உண்மையான சொந்தக்காரர், யார் பொய்யான சொந்தக்காரர், யார் உண்மையான உறவினர், யார் பொய்யான உறவினர்? அதுதான் இன்றைய செய்தி. கவனமா பாருங்க. திரு பாடல்கள் 24:1 மண்ணுலகில் நிறைந்துள்ள அனைத்தும் அவற்று ஆண்டவருடையவை. மண்ணுலகில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். நில உலகில் அதில் வாழ்வன யாவும் ஆண்டவருக்கு சொந்தம். அவரே சொல்லிட்டார். மண்ணுலகில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகில் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். இது ஆண்டவருக்கு சொந்தமானது நில உலகம். இவங்க என்ன பண்றாங்க? ராக்கெட்டை போய் மேலே விட்டு இறக்கி அங்கே இருக்கு தங்கம் இருக்கு என்று அதை எடுக்க ட்ரை பண்றாங்க. அது உங்களால் முடியாது, உங்களால் முடியாது. காரணம், இது ஆண்டவருக்கு சொந்தமான இடம். அவருடைய அனுமதி இல்லாமல் உங்களால் அதை எடுக்கவே முடியாது. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். அதே போல மண்ணுலகில் நிறைந்துள்ள அனைத்தும் அவருக்கு சொந்தம். இந்த மண்ணுலகில் நிறைந்திருக்கின்ற எல்லாமே அவருக்கு சொந்தம். ஆனால் நாம என்ன பண்றோம்? நாலு கிரவுண்டு வாங்கி 4 வீடு கட்டி 4 ரூம் கட்டி சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டு விருந்து வைக்கிறோம். ஏன் வீடு தாங்க, சொந்த வீடு தாங்க, சொந்தமாக வாங்கிட்டேன், சொந்த வீடு தான், அந்த இடம் எனக்கு சொந்தம், இந்த இடம் எனக்கு சொந்தம் என்று சொல்லி பெருமைப்படுகின்றீர்கள். நீங்கள் வாங்குவதற்கு முன்னால் அந்த இடம் யாருக்கு சொந்தம்? அந்த இடம் யாருக்கு சொந்தம்? ரியல் எஸ்டேட் காரனுக்கு சொந்தம். ரியல் எஸ்டேட் வாங்கி அதை நீங்க வாங்கிட்டீங்க. அந்த ரியல் எஸ்டேட் காரனுக்கு முன்னே அந்த சொந்தம், அந்த இடம் யாருது? ரியல் எஸ்டேட் வாங்குறதுக்கு முன்னே அவன் யார்கிட்டேருந்து வாங்கினான்? விவசாயிட்டேருந்து வாங்கினான் இல்லையா? விவசாயிட்டேருந்து வாங்குறான். அந்த விவசாயி யார்கிட்ட வாங்கினான்? யார்கிட்ட வாங்கினான் சொல்லுங்க? விவசாயி இருக்கிறான், அவன் யார்கிட்ட அந்த இடத்த வாங்கினான்? ஆண்டவர் கொடுத்தது, ஆண்டவர் கொடுத்தது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அது வெட்ட வெளியா இருந்தது, அதில் விவசாயம் பண்ணான். அதுக்கப்புறமா அதை பட்டா போட்டு சொந்தமாக்கிக்கிட்டான். அதன் பிறகு அவன் ஏமாற்றி ரியல் எஸ்டேட்காரன் வாங்கிட்டான். அவன் உங்களை ஏமாற்றி அந்த இடத்த உங்களுக்கு தள்ள கேட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சொந்த வீடு வாங்கிட்டோம், சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டு விருந்து வைக்கிறீங்க. இது உங்களுக்கு சொந்தமானது அல்ல.
நீங்க வாங்கியிருக்கலாம், இப்போதைக்கு உங்களுக்கு சொந்தம். இந்த உலகில் நீங்கள் இருக்கும் வரை உங்களுக்கு சொந்தம். நீங்கள் உலகை விட்டு போன பிறகு அது யாருக்கு சொந்தம்? அது யாருக்கு சொந்தம்? உங்கள் குடும்பத்தில் இருங்களுக்கு. அதன் பிறகு ஆண்டவருக்கு சொந்தம். அது ஆண்டவர் சொந்தம். இப்போ நீங்கள் எங்கே போவீங்க? இங்கே உங்கள் சொந்தம் வீடுன்றீங்க. உங்கள் காலம் முடிந்த பிறகு அதைவா எடுத்துகிட்டு போவீங்க? அப்படியே மேலே கொண்டு போவீங்களா? தூக்கிட்டு போவீங்களா? என் வீடு, ஐயோ என் வீடு கொடுங்க, என் வீடு நான் எடுத்துகிட்டு போகிறேன் மேலே. முடியுமா உங்களால்? முடியுமா? முடியாது, முடியாது. காரணம், அது அவருக்கு சொந்தமான இடம். நீங்கள் மட்டுமே அவருக்கு சொந்தமாக போகின்றீர்கள். நாம் மட்டுமே அவருக்கு சொந்தமாக போவோம். வேறு எதுவும் எடுத்து செல்ல முடியாது. அவருக்கு சொந்தமான இடத்தை அவர்தான் அனுபவிப்பார். ஆக சொந்தமானது எதுவும் நமக்கு இல்லை. சொந்தமானது எதுவுமே உலகில் நமக்கு கிடையாது. ஆண்டவர் தான் நமக்கு சொந்தம். அவர் நம்மை சொந்தமாக்கி கொண்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். எசேக்கியேல் 18:4 உயிரனைத்தும் எனக்கே சொந்தம், உயிரனைத்தும் எனக்கே சொந்தம். பெற்றோர் உயிரும் என்னுடையது, பிள்ளைகளின் உயிரும் என்னுடையது. பாவம் செய்யும் உயிரே சாகும், பாவம் செய்யும் உயிரே சாகும். முதல்ல என்ன சொன்னாரு? உலகில் உள்ள அனைத்தும் என்னுடையது, என்னுடைய சொந்தம். மண்ணுலகில் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையன்னு சொல்லிட்டார். இப்போ அந்த உயிர் அனைத்தும், அதில் வாழ்கின்ற உயிர் அனைத்தும் அவருக்கு சொந்தம். உயிர்கள் என்ன? மனிதர்கள் தான் உயிரா? வேற எதுவும் உயிரினங்கள் கிடையாதா? உயிரினம் என்பது எல்லாமே உயிரினம். கடல் வான் மீன்கள் வாழ்கின்றன, காட்டு விலங்குகள் வாழ்கின்றன, வானத்து பறவைகள் வாழ்கின்றன. இவை அனைத்தும் உயிரினங்கள். உயிர் இல்லையா அதுக்கு? உயிர் இல்லாமல் கடலை நீந்துது, உயிர் இல்லாமல் காட்டு விலங்குகள் இப்படி இப்படி உலாத்துது, உயிர் இல்லாமல் வானத்து பறவைகள் பறக்குது. எல்லாமே உயிரினங்கள். உயிரினங்கள் அனைத்தும் அவருக்கே சொந்தம் சொல்லிட்டார் இல்லையா? முதல்ல இடம் சொல்லிட்டாரு, அதில் வாழ்வான உயிர் அனைத்தும் அவருக்கு சொந்தம். பெற்றோரின் உயிரும் என்னுடையது, பிள்ளைகளின் உயிரும் என்னுடையது. ஆனா நாம என்ன சொல்றோம்? என் பிள்ளை தாங்க, இவன் மூத்தவன், அந்த பொண்ணு அவ தங்கச்சி, இன்னொருத்தி அக்கா இருக்கா, காலேஜ் போயிருக்கா, 3 பேர் எனக்கு 3 பிள்ளைங்க, என் சொந்த பிள்ளைங்க என்று சொல்றோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? பெத்துட்டியா, உன் உயிரும் என்னுடையது, உன்னுடைய பிள்ளைகள் உயிரும் என்னுடையது அப்படின்றாரு. அந்த 3 பிள்ளைங்க பெத்தாங்கிட்ட பார்த்தீங்களா? அவங்ககிட்ட போய் கேளுங்க, உங்களை யார் பெத்துது?
மூணு பிள்ளைங்களை நீங்க பெத்தீங்க, உங்களை யார் பெத்தது? அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய பெற்றோர்கள் பெத்தாங்க சொல்லுவீங்க இல்லையா? அப்போ அவங்கள போய் கேட்கணும், உங்களை யார் பெத்தது என்று அவங்கள கேட்கணும். அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய பெற்றோர்கள் பெற்றார்கள் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ எங்கே போகுது? பின்னால் போகுது. முதல்ல அந்த லேண்ட் எப்படி பார்த்தீங்களா? முதல்ல ஆண்டவருக்கு சொந்தம், ரியல் எஸ்டேட்காரன், அப்புறம் உனக்கு சொந்தம் இல்லையா? இப்போ அதே போல் இந்த உயிரினங்கள் பெற்றோர்களிடம் பிள்ளைகள் உயிரும் ஆண்டவருடையவை. அப்போ உங்கள் பெற்றோர்களை கேட்டாக்கா உங்களை யாரை பெற்றதுன்னு கேட்டால் அவங்க அப்பா அம்மா காட்டுவாங்க. அவங்கள பெற்றது யாருன்னு கேட்டால் அவங்களுடைய அப்பா அம்மாவை சொல்லுவாங்க. கடைசி எங்கே போகும்? எல்லா உயிரும் ஆண்டவர் கொடுத்த உயிர், ஆண்டவர் தான் கொடுத்தார். அதை தான் சொல்றாங்க, எல்லா உயிரும் எனக்கே சொந்தம். வானத்து பறவைகள், கடல் வாழ் மீன்கள், காட்டு விலங்குகள், உலகிலுள்ள அனைத்தும் அவருக்கே சொந்தம். அவருடைய ப்ராப்பர்ட்டி, ஓன் ப்ராப்பர்ட்டியா, என்னுடைய இது. ஆனால் நாம என்ன சொல்கிறோம்? என் பிள்ளைங்க, என் வீடு, சொந்தமான வீடு, சொந்த பிள்ளை என்று சொந்தம் சொந்தம் என்று சொந்தமாக்கி கொள்கின்றோம். இது உங்களுக்கு சொந்தம் அல்ல. அவருக்கு சொந்தமானதை நீங்கள் உரிமையாக எடுத்துக்கொண்டீர்கள். உண்மையிலேயே அனைத்துமே அவருக்கு சொந்தம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. இப்போ பாவம் செய்யும் உயிரே சாகும். எந்த உயிர் சாகும்? பாவம் செய்கின்ற உயிர் தான் சாகும். எல்லா உயிரும் இருக்கு. பாவம் செய்கின்ற உயிர் என்ன? இப்போ கடல் வாழ் மீன்கள் இருக்கு. பாவம் செய்யுமா? அது செய்யுமா? என்ன பாவம் செய்யும்? ஒன்றும் செய்யாது. காட்டு விலங்குகள் இருக்கு. பாவம் செய்யுமா? செய்யாது. வானத்து பறவைகள் இருக்கின்றன. பாவம் செய்யுமா? செய்யாது. தெரியாது அதற்கெல்லாம். ஆனால் மனிதன் மட்டுமே பாவம் செய்கின்றான். மனிதன் மட்டுமே பாவம் செய்கின்றான். அந்த பாவம் செய்கின்ற உயிர் மட்டுமே சாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். எந்த உயிர் சாகும் என்று கேட்டால் பாவம் செய்கின்ற உயிர் தான் சாகும். அந்த பாவம் செய்கின்ற உயிர் தான் மனிதர்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். அதான் யோபு சொல்கின்றார் 19:14, என் உற்றார் என்னை ஒதுக்கினர், என் நண்பர்கள் என்னை மறந்தனர். என் உற்றார்கள் என்னை ஒதுக்கினர், என் நண்பர்கள் என்னை மறந்தனர். யார் ஒதுக்கினாலும் யார் மறந்தாலும் நாம் ஆண்டவர் சொந்தம். அவர்தான் நமக்கு சொந்தம். அவர் நம்மை ஒதுக்க மாட்டார், நம்மை மறக்க மாட்டார். அதைதான் யோபு அழகா சொல்றாரு. என் உற்றார் என்னை ஒதுக்கினர், என் நண்பர்கள் என்னை மறந்தனர். ஆனாலும் ஆண்டவர் அவரை மறக்கவில்லை, ஒதுக்கவில்லை, அவரை காப்பாற்றினார். அப்ப நாம் ஆண்டவருக்கு சொந்தமானது, நமக்கு சொந்தம் என்னுடைய என்று சொல்லிக் கொண்டால் உங்களை ஆண்டவர் காப்பாற்ற மாட்டார். அனைத்துமே ஆண்டவர் கொடுத்தது அவருக்கு சொந்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அது நிலைத்து நிற்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசுவே ஆண்டவர். கடைசியாக மார்க் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 31-35 இவ்வாறு சொல்லப்படுகின்றது. அவரை சூழ்ந்து கொண்டு மக்கள் அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உன் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகின்றார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து நின்ற மக்கள் கூட்டத்தை பார்த்து, சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரரும் சகோதரியும் இவர்களே, இவர்களே என் தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவர் என்று சொல்றார். இவர்களே கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவார். இவர்கள் தான் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுகின்றவர்கள். இவர்கள் தான் என் தாயும் சகோதரனும் சகோதரியும் ஆவர் அப்படின்னு சொல்றாரு. கூட்டத்தை பார்த்தே சொல்றாரு, இவங்க தான் என்னுடைய தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவர். ஏனென்றால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுகின்றவர்கள் இவர்கள் தான் என்று சொல்றார். ஆனா சில பேர் இதை தவற புரிஞ்சுக்கிறாங்க. என்ன சொல்றாங்க பார்த்தீங்களா, இயேசுவே சொல்லிட்டாரு அவங்க அம்மா இல்லைன்ட்டு, அவங்க அம்மா இல்லையா, நாம தான் அவங்க அப்பா அம்மா சகோதர சகோதரன் அவரே சொல்லிட்டாரு என்று தப்பாக புரிந்து கொள்கின்றார்கள். தப்பாக புரிந்து கொள்கின்றார்கள் அறிவில்லாதவர்கள். தூயாவி அவனுக்கு அது வரைக்கும் தான் வெளிப்படுத்தினார். அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சிக்க மனசு இல்லை, புரிஞ்சிக்க ட்ரை பண்ணல. அப்போ எது குற்றம் என்று நினைத்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதை தொடர்ந்து தியானித்தால் அதை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அப்ப யார் கடவுளின் திருவுளத்தை முதலில் நிறைவேற்றியவர் யார்? கூட்டத்தில் இருக்கிற ஜனங்களா நிறைவேற்றினாங்க? கூட்டத்தில் இருக்கிற ஜனங்களா நிறைவேற்றினாங்க கடவுளின் திருவுளத்தை? யார் முதலில் நிறைவேற்றியது? இயேசுவின் தாய் மரியாள். இயேசுவின் தாய் மரியாள் தான் கடவுளின் திருவுளத்தை முதலாக நிறைவேற்றினார். என்ன திருவுளம்? என்ன திருவுளம்? மரியாளிடம் சொல்கின்ற பன்னெண்டு, நீ இயேசு என்று பிள்ளையை பெற்றெடுப்பாய், நீ ஒரு மகனை பெற்றெடுப்பாய், இயேசு என்று பெயரிடு, அவர் மிகவும் பெரியவராயிருப்பார் என்று சொல்லிட்டாங்க. இதுதான் கடவுளின் திருவுளம். நன்றாக புரிஞ்சுக்குங்க. இது இயேசு பிறப்பதற்கு முன்றான ஒரு செய்தி. இதுதான் கடவுளின் திருவுளம். இதுதான் கடவுளின் திருவுளம். ஆனா நீங்க இயேசு என்ன சொல்றாரு? இந்த கூட்டத்தை பார்த்து இவர்கள்தான் என் சகோதரனும் சகோதரியும் தாயும் ஆவர், ஏனென்றால் என் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுகின்றவர்கள்.
அப்படின்னு சொல்றார். ஆனால் முதல் முதலாக கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றியவர் இயேசுவின் தாய் மரியாள். அவள்தான் கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றினார். அதன் பிறகு இயேசு பிறந்தார். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றியவர் அன்னை மரியாள், இயேசுனுடைய தாய். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரியாம சொல்றாங்க, இயேசுவே அவங்க அம்மா இல்லைன்ட்டாங்க, அப்புறம் நீங்க எப்படி இயேசு அம்மான்னு ஏத்துக்குவீங்க என்று நிறைய பேர் சொல்றாங்க. தவறான போதனை, தவறான போதனை. அதெல்லாம் சிந்திங்க. நான் சொல்றேன், ஆரம்பத்தில் சொன்னீங்க இல்லையா, சிந்திக்க வேண்டும். சிந்திச்சாதான் உங்களுக்கு சிரிப்பு வரும், அப்புறம் வேதனை உண்டாகும். இப்படி பேசிட்டோமே என்று வேதனை உண்டாகும், மன வருத்தம் உண்டாகும். சிந்திக்க சொல்லும். இயேசுவின் தாய் முதல் முதலாக கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றியவர். கடவுளின் திருவுளம் என்ன? இயேசு பிறக்க வேண்டும் என்பது கடவுளின் திருவுளம். இயேசு என்ன சொல்றாரு? அதே தான் இங்கேயும் சொல்றாரு. என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவரை என் தாயும் என் சகோதரன் சகோதரியும் ஆவர். அப்ப நாம் எல்லாமே கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றத்தான் வந்திருக்கின்றோம். கடவுளின் திருவுளம் என்றால் என்ன? நாம் அனைவரும் பாவத்திலிருந்து மீட்டு பரிசுத்தமாக வேண்டும், கடவுளின் பிள்ளையாக மாற வேண்டும், நிலை வாழ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தான் இயேசு வந்தார். அதற்கு தான் இயேசு வந்தார். அந்த திருவுளத்தை தான் நாம் நிறைவேற்ற வேண்டும். அதைத்தான் சொல்லுகின்றார், என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவ இவர்களே அப்படின்னு நம்ம பார்த்து சொல்றார். அப்ப நாம் அனைவருமே கடவுளுக்கு சொந்தம், கடவுளுக்கு சொந்தம், கடவுளுக்கு சொந்தம். என் சொந்த பிள்ளை, என் சொந்த தம்பி, என் சொந்த தங்கச்சி, என் சொந்த வீடு, சொந்த காரு என்று சொன்னால் நீங்கள் உங்களையே ஏமாற்றிக் கொள்கின்றீர்கள். அப்படி சொல்லக்கூடாது. எல்லாமே கடவுளுக்கு சொந்தம். ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், இப்பொழுது எனக்கு சொந்தம். பிறகு அவர்கள் தான் சொந்தம், ஆண்டவருக்கு தான் சொந்தம். அவருக்கு சொந்தமானதை எனக்கு கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கின்றார். எப்படித்தான் நீங்கள் சொல்ல வேண்டும். ஏன் சொந்தம், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காரு, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வீடு, கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த பிள்ளை என்று சொல்வது தவறு. அனைத்துமே ஆண்டவருக்கு சொந்தம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இப்போ உண்மையான உறவினர் யார் சொல்லிட்டேன். பொய்யான உறவினர் யார்? இயேசுவின் பொய்யான சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா, இயேசுவின் பேரை வச்சுக்குவாங்க, ஆனா செய்யறதெல்லாம் வேற. ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழ்ல, கேட்கறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் அப்படின்னுவாங்க. கேட்கறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. வச்சுக்கிற பேரு கிறிஸ்டின் பேரு. பேரை பார்த்தீங்கன்னாக்கா புனிதர்கள் பேராக இருக்கும். அந்தோணி சாமி, ஆரோக்கியராஜ், சகாயமேரி, அப்புறம் ஜான் ஜெப்ராஜ், ஸ்டீபன் ராஜ், இந்த மாதிரி புனிதர்கள் பேரெல்லாம் வச்சுப்பாங்க. செய்யும்போது வேற வேலை செய்வாங்க, சம்பந்தமே இல்லாத வேலையை செய்வாங்க, மந்திரம் பண்ணுவாங்க, தவறான வழியில் போவாங்க. இதெல்லாம் இயேசுக்கு பிடிக்காத ஒன்று. ஆனால் சொல்லுவாங்க, நானும் இயேசு பிள்ளை தாங்க, என் பேர் ஆரோக்கியராஜ், ஜெபராஜ் என் பேர், சகாயமேரி என் பேர், மரியாள் என் பேர் என்று சொல்லிக் கொள்வார்கள், பெருமை அடித்துக் கொள்வார்கள். நான் இயேசுக்கு சொந்தம் என்று பெயரை மட்டும் சொந்தத்தில் செய்துவிட்டு செயல்களில் வேறு மாதிரியாக இருப்பார்கள். இவர்கள்தான் இயேசுவின் பொய்யான உறவினர்கள். செய்தியை சொல்லும்போது இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, கரெக்டாக சொல்ல வேண்டும் செய்தியை. அப்போ அவருக்கு சொந்தமானவர்கள் தான் அந்த உண்மையான செய்தியை சொல்ல முடியும். அவருக்கு பொய்யானவர்கள் பொய்யான செய்தியை தான் கொடுப்பார்கள், தவறான செய்தியை தான் கொடுப்பார்கள். அவருக்கு அது உண்மை என்று தெரிந்தாலும் ஜனங்களை தன் பக்கம் இழுப்பதற்காக தவறாக போதிப்பார்கள். இப்படி பேசினா நம்ம நம்புவாங்க, கூட்டம் வரும், ஆஹா இவர் சொல்றது கரெக்டு தான் என்று அந்த மடையர்களும் நம்பிடுவாங்க. சொல்கிறவன் ஒரு மடையன், கேட்குறவங்களும் சிந்திக்க மாட்டாங்க. அதான் நான் சொன்னேன், சிந்தித்து செயல்படுங்க நான் சொன்னேன். சிந்திக்க வேண்டும். சொல்கிறாரு, இது எப்படி உண்மையாகும், நம்ம கொஞ்சம் படித்து பார்க்கலாம், படித்து பார்த்து நம்ம தியானிக்கலாம், இவர் சொல்கிறது உண்மையா பொய்யா என்று தியானிக்க வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு ஆவியானவர் தெளிவாக சொல்வார், எது உண்மையானது, எது பொய்யானது, எப்படி பேசினால் உண்மையாக இருக்கும். அதுதான் ஆண்டவர் கொடுத்த செய்தி, ஆண்டவர் கொடுத்த சொந்தம். ஆண்டவருக்கு உரிய ஆண்டவருக்கு உரிய பிள்ளைகள் தான் அப்படிப்பட்ட செய்தியை சொல்ல முடியும். அவருக்கு சொந்தமானவர்கள் தான் உண்மையான செய்தியை சொல்ல முடியும், உண்மையான செய்தியை சொல்ல முடியும். அவருக்கு விரோதமானவர்கள் பொய்யான செய்தியை தான் சொல்வார்கள், பொய்யான வார்த்தையை தான் சொல்வார்கள், பரப்பிக் கொண்டிருப்பார்கள். காரணம், அவர் ஆண்டவருக்கு சொந்தம் அல்ல, ஆண்டவர் தேர்ந்து கொண்டவர் அல்ல. பொய்யானவர்கள், பொய்யான வழி போகின்றவர்கள், பொய்யான உறவினர்கள். இயேசுக்கு உண்மையான சொந்தம், உண்மையானவர் நடக்கின்றவர்கள். இதுதான் இயேசுவின் உறவினர்கள். இயேசுவின் உண்மையான சொந்தம், இயேசுவின் பொய்யான சொந்தம். இயேசுவின் உண்மையான உறவினர் யார், இயேசுவின் பொய்யான உறவினர் யார் என்று நான் தெளிவாக சொல்லிட்டேன். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, செய்தியை கேட்டீங்க. இயேசுவின் சொந்தம் யார், இயேசுவின் உறவினர் யார், இயேசுவின் சொந்தமான உறவினர் யார், இயேசுவின் பொய்யான உறவினரா என்று தெளிவாக சொல்லியிருக்கேன். உலகில் உள்ள அனைத்தும் ஆண்டவருக்கு சொந்தம். நாம் என்ன பண்ணுறோம், அதை வாங்கி நமக்கு சொந்தன்றோம். நமக்கு சொந்தது எதுவுமே இங்கே கிடையாது. நமக்கு சொந்தமானது உலகில் எதுவுமே இல்லை, எல்லாமே விண்ணுலகில் இருக்கின்றன. நாம் இங்கு எப்படி செயல்பட்டால் விண்ணுலகில் நமக்கு சொந்தமாகும், அதன்படி செயல்பட்டு நடக்க வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இயேசு ஆண்டவர்.
இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கப் போகின்றேன். எங்கள் அன்பான தந்தை இறைவா, உம்மை போற்றுகிறோம், துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆசீர்வதித்துள்ளோம். உலகில் உள்ள அனைத்தும் உமக்கே சொந்தம். உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் உமக்கே சொந்தம். ஆனால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? நாங்கள் எங்களை நாங்கள் சொந்தம், நாங்கள் வாங்கினோம், என்னுடைய சொந்தம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய வீடு என்று நாங்கள் மார்த்தத்தை கொள்கின்றோம். ஆனால் இவை அனைத்துமே உமக்கு சொந்தம். அதை நீங்கள் எங்களுக்கு மனமுவந்து கொடுத்திருக்கின்றீர். ஆனாலும் இது அனைத்தும் உண்மையே உமக்கு தான், உமக்கு சொந்தமானவை, எங்களுடையது அல்ல. எல்லாமே உமக்கு சொந்தம். அவ்வாறு இனி வரப்போகும் காலங்களிலே எல்லாமே உமக்கு சொந்தம் என்று சொல்லி உம்மை பாராட்டுவோம். நீர் கொடுத்தது என்று சொல்லி உம்மை ஆராதிப்போம். ஹalleluya. Praise the Lord. இயேசுவே ஆண்டவர். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருமையான செய்தி ஷேர் பண்ணுங்க. ஹalleluya.